Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க, அரை கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க, அப்புறம் ஒரு கப் சின்ன வெங்காயம், கொஞ்சம் மசாலா பொருட்கள் அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பதினஞ்சு இல்லைன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க, ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு முடி தேங்காய், தேவையான அளவு உப்பு, அப்புறம் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த வறுக்கிற மசாலா பொருட்களுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அதுலேயே பாதி அளவு எடுத்துக்கிட்டால் போதும், ஒன்றரை ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறம் அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ரெண்டு இன்ச்சு பட்டை எடுத்துக்கணும். கொஞ்சம் அந்த கருப்பு கலரில் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அன்னாசி பூ, அப்புறம் எட்டு கிராம்பு, ரெண்டு வந்து ஏலக்காய், கொஞ்சமாக கசகசா வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து ஒரு அடுப்பில் வந்து ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. அதில் எதுவுமே சேர்க்காம ஈரப்பதம்லாம் இல்லாமல் வெறும் ச வாணலியில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வந்து வறுபடுற வறுபட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக கொரகொரப்பாக வர மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் பவுட்ரு பண்ணுறதுக்காக தேவைப்படாது. இது லைட்டாக கொரகொரப்பாக இருந்ததையும் அப்படியே அதே மிக்சி ஜாரில் வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அதே கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சின்ன வெங்காயத்தை இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து பொன்னிறமாக வர அளவு வந்து நல்லா வணக்கி எடுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததையுமே இதையும் திரும்ப வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்க போகிறோம். இதுவும் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி மிக்சி ஜாரில் வந்து அதே மசாலா பொடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோடவே போட்டு கொஞ்சமாக ஒரு பல்ஸ் வந்து நீங்கள் விட்டால் கூட போதும், இல்லைன்னா ரெண்டு பல்ஸ் விட்டுக்கோங்க. அது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரணும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை ஸ்பூன் வந்து உளுத்தப்பருப்பு சேர்த்துக்கிறோம். கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததையுமே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றாவே சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கிறோம். இதுங்க நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வந்து ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்ததுக்கப்புறம் இதோட பச்சை வாசனை போகிற அளவு கொஞ்சம் நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இது வணங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரை கிலோ மட்டனை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். மட்டனை வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட அந்த நீச்ச ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும். இது வணங்குறதுக்கு தேவையான அளவு வந்து இப்போ உப்பவே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கறியில் வந்து கொஞ்சம் உப்பு காரம் இறங்குற மாதிரி இருக்கும்.
இப்போது கறி வந்து நல்லா வணங்கி வரட்டும். கொஞ்சம் லேசாக நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது இது வந்து வணங்கிட்டு இருக்கும்போது இதுக்கான தேங்காய் வந்து நம்ம லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த ஒரு மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கறி நல்லா வணங்குனதையும் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டி விட்டுட்டு நம்ம அந்த மசாலா பொருட்களோடு சேர்த்து அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து பெரட்டி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து பெரட்டி விடுங்க. இது நல்லா கொஞ்சம் வெந்ததையுமே தேங்காய் நம்ம அரைச்சி வச்சதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணியும் வந்து இப்போவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ குக்கர் போட்டு அஞ்சு விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்டீம் அடங்குனதையும் ஓப்பன் பண்ணால் நமக்கு வந்து மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி வேணும்னா கூட சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இல்லை இன்னும் கிரேவி ஆட்டம் வேணும் அப்படின்னா இன்னும் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இன்னும் சுண்டி தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி கிடைக்கும். இப்போது எங்கள் வீட்டில் குழந்தைக்கு வந்து இந்த மட்டன் கிரேவி ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெலாம் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு நம்ம ஸ்டைலில் மட்டன் கிரேவி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.